ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தானா ஆண்டி. இது ஒரு பழமொழி. இந்த பழமொழி எப்படி வந்ததுன்னு இந்த கதையை பார்ப்போமா? ஒரு ஊரில் கண்ணுசாமி என்பவன் இருந்தானான். அவன் பல வீடுகளில் பிச்சை எடுத்து வாழ்க்கை நடத்தி வந்தான். அவன்கிட்ட வந்து ஒரு சங்கு ஒன்று இருந்துதான். ஓய்வு கிடக்கும் போதெல்லாம் அதை ஊதி கொண்டிருப்பான். அந்த ஊரை அடுத்த ஒரு சின்ன மடத்தில் நைட்டில் போய் தங்குவான். நைட் டயத்தில் வந்து சில திருடர்கள் வந்து அந்த மடத்துக்கு வருவது வழக்கம். அந்த திருடர்களுக்கும் அவனுக்கும் பழக்கம் ஏற்படுதான். இவங்க வந்து ஒரு நாள் வந்து திருட போகிறாங்க. பல நாள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. நானும் நாள்தோறும் பிச்சை எடுக்கிறேன், மீந்து போன பழையதை சாப்பிட்றேன், உப்பு சப்பில்லாத அதை சாப்பிட்டு சாப்பிட்டு சலித்து போச்சு. இவர்களும் சேர்ந்து நாமளும் திருடினா என்ன, வளமாக வாழலாமே அப்படின்னு நினச்சானா அவன். அவனோட எண்ணத்தை வந்து அந்த திருடர்கிட்ட சொன்னானா. அதற்கு வந்து அந்த திருடர்கள் தலைவன் சொன்னானா, திருடுவது எளிதல்ல, அதற்கு ஒரு திறமை வேணும். நீ எங்களுடன் சேர்ந்து திருட வேண்டாம், உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று சொன்னாங்க. எதுவும் எனக்கு இனாமாக வேண்டாம், நீங்கள் திருட செல்லும்போது என்னை அழைத்து செல்லுங்கள் என்றான். நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அதை நான் செய்கிறேன், நானாக எதையும் செய்ய மாட்டேன் என்றான் அவன். இன்றிரவு பண்ணையார் வீட்டில் மந்தையில் ஆடுகளை திருட போகிறோம், நீ வா என்றான் திருடர் தலைவன். இரவு நேரம் திருடுவதற்கு அவர்கள் புறப்பட்டனர். இடுப்பில் சங்கை கட்டிக்கொண்டு அவனும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டான். எல்லா இடமும் ரொம்ப கும்மிருட்டு. அவர்கள் அனைவரும் பண்ணையாரின் மந்தைக்குள் நுழைந்தனர். திருடர்களும் ஒவ்வொருவரும் ஒரு ஆட்டின் கழுத்தை பிடித்து தூக்கினர். அப்படி தூக்கினால் ஆடு கத்தாது. திருடி பழக்கம் இல்லாத அவன் ஆட்டின் காலை பிடித்து தூக்கினான். அதனால் அந்த ஆடு கத்தியது. ஆட்டின் கத்தலை கேட்ட திருடர் தலைவன் அதன் கழுத்தை பிடித்து தூக்கு, அது கத்தாது என்று சொல்ல நினைத்தான். கழுத்தை சங்கு என்று சொல்வது வழக்கம். சங்கைப்பிடி சங்கைப்பிடி என்று மெல்லிதாக குரல் கொடுத்தான். இதை கேட்ட பிச்சைக்காரன் சங்கை ஊதும்படி சொல்கிறான் திருடன் என்று தன்னுடைய சங்கு ஊது திறமையை காமிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணானா, ஆட்டை கீழே விட்டு அவன் இடுப்பில் கிடந்த சங்கை எடுத்தான். வலிமையாக ஊதினான். சங்கோசை எங்கும் கேட்டது. அங்கே காவல் இருந்தவர்கள் விழித்து கொண்டனர். பிறகென்ன, பிச்சைக்காரனுடன் கூட்டு சேர்ந்த திருடர்கள் சிறைக்கு தெரிந்தன. இதிலிருந்து வந்துதான் சும்மா இருந்த சங்கை ஊதி கொடுத்தான் ஆண்டி என்பது பழமொழி. என்ன ரசிச்சிங்களா? Okay, good day for you. Thank you.